Thoothukudi மாவட்டம் அம்மன்புரத்தில் மூலக்கரை என் வெங்கடேஷ் பண்ணையார் நினைவிடத்தில் அவரது இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீரவணக்க வழிபாடு தினத்தை முன்னிட்டு சத்திரிய சான்றோர் படை கட்சித் தலைவர் ஹரிநாடார் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதுகுறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பிரயோதகாத் ஓஷட் ஸ்வாஹா. பூர்புவ ஸ்வாஹா.
ராம்குமார். பெட்டி செல்வராஜ் மாட்டாங்க அந்த கடைக்கு
இனிமே அடுத்த வருஷம் எல்லாம் இப்படி செஞ்சாங்கன்னா முத தேங்காய் பழம்லாம் பிறகு வைங்க.
அம்மா.
இல்ல போய் படப்பு முத போடக்கூடாது. அபிஷேகம் நடக்க பத்தியா? ஆமா, இவரு வச்சு எப்ப எப்ப எங்க தாத்தாவுக்கு கொஞ்சம் ஊத்திரு ஐயா.
வாங்கி கொடு, தம்பிட்ட கொடு. கொஞ்சம் வழி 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 விடுங்க, வழி விடுங்க சார். குடத்தை மட்டும் உள்ள விடுங்க, பின்னாடி எல்லாத்தையும் உள்ள விடாதீங்க. கிரௌடு ரொம்ப ஆகுது. அப்படியே மகேசனா மகேசனா குடத்தை மட்டும் உள்ள விடுங்க. கேசவனா ஆளை பார்த்து அப்படியே விடுங்க, அப்படி விடுங்க, அப்படிங்க கொடுங்க.
அம்மா. ஆ, அதை செய்யுங்க, இது செய்யணும்.
அப்படியே கேசவனா குடத்தை அந்த சைடுல இருந்து வாங்க சொல்லுங்க.
ஆமாம், கொட்டு மேலே
நீ வாங்கி அவ அவ வைக்கலாம், நீ வச்சு கொண்டுறியா? அவன் திரும்ப இந்த எங்கே வரதான்டா வரேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் வந்து மாமா கொடுத்துருக்கேன் சரியா?
வாங்க பண்ண
டக்கு டக்குன்னு முன்னாடி விடுங்க, அங்க கூட்டமா இருக்கு.
அம்மா. ஆ, நிக்க நீங்க வேணுமா ஏம்மா?
சைஸ் நீயும் தம்பி கூட ஒரு குடம் ஊத்து.
இரு.
ரட்சணை கொஞ்சம் முன்னாடி விடுங்க. ரெண்டு பேரும் ஊத்துங்கப்பா.
ஆ, அது அவரு அவங்க ஊற்றுமா, அம்மா அதை வாங்கி ஊற்றுங்கம்மா. அப்படியே நிற்கட்டும்
ஊத்து ஊத்து, அப்படிதான் ஊத்து. அதுல ஊத்து ரெண்டு பேரும். தம்பி நீயும் ஊத்து, ஒரு குடம் நீயும் ஊத்து.
கொஞ்சம் அவங்களும்.
கொலை விடுங்க, கொலை விடுங்க.
சாமி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சாமி. சாமி கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணா. அவங்க அங்கே பின்னாடி குமரன் குமரன் சாமி இங்கே வாங்கலாம், கொஞ்சம் பட்டேன்னு சொல்லுவாங்க.
சாமி சாமி ஒரு நிமிஷம்.
சார் போதும் சாமி, கேமராவில் பட்டுறோம். ஆ அவங்கள வாங்க, அங்கே போயிடுங்க.
அக்கா முன்னாடி வர
அதான் சார் எவ்வளோ மாலை போடுறது எனக்கு. ஆ அது இந்த மாதிரி இருக்கான். ஆமாம், அதே தானே. அவங்க அங்கே வரோம், அந்த அம்மா
வரல விட்டுருங்க.
கொஞ்சம் வேணாங்க, நீங்க கொஞ்சம் தள்ளிருங்க, அப்பதான் வைக்கிறது தெரியும். கொஞ்சம் சார்
பூ வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அண்ணா பூ வச்சுட்டு கொஞ்சம் ஓரமாங்க.
கொஞ்சம் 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 தள்ளி கொஞ்சம். அதான் சார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
யாரு இடிச்சுக்கிட்டே வரா?
நீங்க எத்தனை மணிக்கு ரீச் ஆனீங்க?
வரல.
எங்க எலெக்ஷன் ஆகலாம், எங்க ஆனந்தம் நல்லா நல்லா இருக்கீங்களா?
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அப்பத்தி காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், தர்ம வீரர் காமராஜர் புகழ், ஏழை பங்காளன் காமராஜர் புகழ், படிக்காத மேதை காமராஜர் புகழ்.
அவசரம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க. எல்லாரும் போட்டோ போட்டு விடுங்க. அண்ணா அண்ணா நில்லுங்க, அண்ணா நில்லுங்க. அப்படி
ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம் வழி.
அலெக்ஸ் சொல்லுவா, அலெக்ஸ்
கொஞ்சம் சொல்றாங்க, கொஞ்சம்.
வாழ்க வீர வணக்கம், வாழ்க வாழ்க வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கடவுளுக்கு வீர வணக்கம், வீர கடவுளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்.
நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வீர வழிபாடு தினம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டின் எல்லையில் இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பணியில் ஒரு போர் வீரனாய் இராணுவத்தில் உள்ள இராணுவ வீரர்கள் இறக்கும் பொழுது இந்த நாடே அவர்களை கொண்டாடுகிறது. அதே போல நாடார் மக்களின் பாதுகாவலர்களாக நாடார் மக்களின் பாதுகாப்பிற்காக தனது இன்னுயிரை நீத்த அண்ணன் வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். மான் தமிழக முதல்வர் அவர்கள் நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலையையும் அவருக்கு மணிமண்டபத்தையும் தமிழக அரசு அமைத்து தர வேண்டும். இது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவே கோரிக்கையாக இந்நாளில் நாங்கள் வைக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.